ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. இந்த வீடியோ லேடிஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கிச்சனுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே அளவு இம்பார்ட்டன்ஸ் நம்ம கிச்சனுக்கு தேவையான காய்கறி எல்லாமே ஸ்டோர் பண்ணுற ஃப்ரிட்ஜுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஃப்ரிட்ஜுமே நம்ம எப்போவுமே க்ளீனாக வச்சுருக்கணும். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம fridge cleaning and organising video தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஃப்ரிட்ஜ் டீப் க்ளீன் வந்துட்டு ஒரு த்ரீ மந்த் இல்லை சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் தான் பண்ணுவேன். ஏன்னா எவ்ரி சண்டே வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தோடனே லைட்டாக வைப் பண்ணி தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அதனால் டீப் க்ளீன் வந்துட்டு நான் ஒரு three month or six month once தான் பண்ணுவேன். இன்றைக்கி சாட்டர்டே என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு பார்க்கும்போது ஓகே க்ளீன் பண்ணிடலாம், டீப் க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா எனக்கு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் மந்த் கிட்ட ஆயிடுச்சு. எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா பொருளுமே நம்ம வெளியே எடுத்து வச்சுட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிட்டேன். ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணாதீங்க. ஃப்ரிட்ஜ் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து லைசால் ஸ்ப்ரே மட்டும் தான் போட்டு க்ளீன் பண்ணுவேன். வேறு எந்த லிக்விடுமே போட மாட்டேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ட்ரை கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டு ஆற விட்டுருவேன். எனக்கு ரொம்ப அழுக்கு இருக்காதுன்றதுனால லைட்டாக க்ளீன் பண்ணாவே போதுமானதளவாக இருக்கும். நம்ம வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணும்போது நமக்கு டீப் க்ளீன் பண்ணுற வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி ஃப்ரீசருமே நல்லா எடுத்துட்டு தண்ணி எல்லாமே நல்லா தொடச்சி விட்டுட்டு ஸ்ப்ரே பண்ண லைசால் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ட்ரை கிளாத்தில் நல்லா தொடச்சிட்டு எல்லாத்தையுமே நல்லா வெ ஃபேனில் ஆற வச்சுட்டேன். ஓப்பன் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம்னா அது ஆறிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா ட்ரேக்கு கீழேயும் வந்துட்டு டேபிள் ஷீட் போட்டிருப்பேன். அதனால் எனக்கு ரொம்ப அழுக்காகாது. எல்லாமே நான் வந்து விம் லிக்விட் வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி ஆற வச்சுட்டேன். ஃபேன் காற்றுலேயே ஆற வச்சுட்டேன். வெயில் இருந்ததுன்னா நீங்கள் மாடியில் கூட கொண்டு போய் ஆற விடலாம். எல்லாத்தையுமே ஆற வச்சுட்டு அடுத்த நாள் நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். சாட்டர்டே என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்குதுன்னு நோட் பண்ணிட்டு போயிட்டு அடுத்த நாள் சண்டே எல்லாமே காலையில் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. இந்த மாதிரி லெமனு, இஞ்சி இஞ்சி எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு டிஷ்யூ பேப்பரெல்லாம் தொடச்சிட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் டைட் பண்ணி வச்சுருவேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இதை மாதிரி வைக்கிறதுனால கெட்டு போகலையா, இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வீணாகலையான்ட்டு. எனக்கு ஒன் வீக் கண்டிப்பாக எனக்கு four four or five days தான் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வரும். எனக்கு கரெக்டாக நல்லா தான் இருக்குது, எனக்கு எந்த ப்ராப்ளமே ஆகலை. முருங்கைக்காய் எப்போவுமே வாங்கிட்டு வந்தோடனே சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு டிஷ்யூ பேப்பர் போட்டு அதுக்கு மேலே வச்சிட்டோம்னாக்கா நமக்கு கெடாமல் இருக்கும், அதாவது வாடி போகாமல் இருக்குது. இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே நான் டிமார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். என்னை வாங்கி ஒரு ஒன் இயர் ஆகுது. இப்போ இருக்கா என்னன்ட்டு எனக்கு தெரியல. இது எல்லாமே நான் டிஷ்யூ பேப்பர்லாம் போட மாட்டேன். வாங்கிட்டு வந்தோடனே வெஜிடபிள்ஸ் எல்லாமே எல்லாத்தையுமே கீழே கொட்டி ஃபேன் காற்றுல ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். எல்லாத்துலேயுமே வந்துட்டு நான் டேபிள் கிளாத் போட்டு தான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால எனக்கு ரொம்ப அழுக்காகாது. அந்த கிளாஸுமே சீக்கிரம் நமக்கு உடையாமல் இருக்கும். இந்த ட்ரே பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் ட்ரே தான். நான் இதுலேருந்து ஃப்ரூட்ஸ் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன்றதுனால தக்காளி, பால் இது எல்லாமே வச்சுருக்கேன். தக்காளி வந்துட்டு இந்த ட்ரே பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஃப்ரிட்ஜ்லேயே இருந்தது. ஃப்ரீ ஃப்ரீசருக்கு வந்துட்டு நம்ம ஐஸ் கட்டிலாம் வைக்கிறதுக்காக கொடுத்துருந்தாங்க. அதை வந்துட்டு நான் தக்காளி வைக்க யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் பேக்கிங் தேவையான பொருள் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். Baking powder, soap, baking soda, cornflour மாவு, பட்டரு, சீஸு இது எல்லாமே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட baking soda, baking powder, cornflour எல்லாமே ஒயிட் கலரில் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம அந்த ஸ்டிக்கர் அவங்க அட்டையில் தருவாங்க பாருங்கள், அதை கட் பண்ணி ஒட்டிக்கலாம். இல்லை நம்மகிட்ட ஸ்டிக்கர் இருந்ததுன்னா நேம் எழுதி நம்ம ஒட்டிக்கலாம். இந்த ட்ரே பார்த்தீங்கன்னா இன் ஃப்ரிட்ஜில் மிடில் வைக்கிறது. நான் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுற இந்த பாக்ஸ் எல்லாமே லைனாக வைக்கிறதுனால எனக்கு இடம் பத்தலை அப்படின்றதுனால கீழே எடுத்து தனியாக வச்சுட்டேன். நமக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலான்றதுனால. இதுக்கு கீழே எல்லா ஃப்ரிட்ஜ்லேயும் இருக்கிற மாதிரி பெரிய வெஜிடபிள்ஸ் வைக்கிற பாக்ஸ் தான். இதில் வந்து நான் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கீரை எல்லாமே வச்சுப்பேன். இந்த கருவேப்பிலை பாக்ஸு, புதினா பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான். ஆனால் எனக்கு தாங்குது. கருவேப்பிலாம் வாங்கிட்டு வந்த உடனே நான் அந்த குச்சியெல்லாம் எடுத்துட்டு இதில் போட்டு வச்சுருவேன். பச்சை மிளகாய் காம்பு கிள்ளி போட்டு வச்சிடலாம். பச்சை மிளகாய் வந்து எனக்கு இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ் தான் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நான் திரும்பவும் க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. வேணால் நீங்கள் கண்ணாடி பாக்ஸில் போட்டு வச்சா நல்லா இருக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா கண்ணாடி பாக்ஸ் எனக்கு செட் ஆகாது, க டக்குன்னு கை தவறி விழுந்துடும், குழந்தைங்க ஹேண்டில் பண்ணும்போது கீழே விழுந்துருன்றதுனால நான் வாங்குறதில்ல. நெக்ஸ்ட்டு புதினா கொத்தமல்லிக்கெலாம் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதுக்கு மேலே கொத்தமல்லி போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருவேன். இது இது பார்த்திங்கன்னா கீரை தண்டு. இது வந்து இப்போ சீசன்றதுனால நான் வாங்கி வச்சுருக்கேன். காரக்குழம்புலாம் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது கீரையை வந்துட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, கீரையை வந்து நம்ம கவரில் ஸ்டோர் பண்ணாமல் இந்த மாதிரி கல்யாணத்துக்கெலாம் போனால் துணி பேக் தருவாங்க. இதில் வைக்கும்போது நமக்கு வாடாமல் இருக்கும். செகண்டு, கீரையை வந்து நம்ம ஒன் வீக்லாம் வச்சு சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதுங்க பறிச்சுட்டு வந்து விற்கிறதே வந்துட்டு ஒரு நாள் ஆகிடும். அதனால் நம்ம வாங்கிட்டு வந்தோடனே அடுத்த நாளே சமைச்சிடணும். நான் இப்போ சண்டே வாங்கிட்டு வரேன்னா கண்டிப்பாக மண்டே எங்கள் வீட்டில் கீரை குழம்பு இல்லை கீரை பொரியல் செஞ்சு அதை காலி பண்ணிவிடுவேன். ஒன் வீக்லாம் நான் கீரை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். இது இது வெஜிடபிள்ஸ் வைக்கிற பேக் தான், அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து நம்ம அந்த பாக்ஸில் போனது மீதி இருக்கிற பீட்ரூட்டு, காலிஃப்ளவர், இந்த மாதிரி குடமிளகாய் இதெல்லாம் வந்துட்டு இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அடுத்த ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்குங்களா, வெஜிடபிள் பாக்ஸில் வந்துட்டு கீரை இதெல்லாம் வச்சோம்னா நமக்கு சீக்கிரமாக வாடிடுது. புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வச்சோம்னா ஒரு மாதிரி வதங்கினா மாதிரி ஆகிடுது. காய்கறி வச்சா மட்டும்தான் நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு டோர் சைடில் இருக்க ட்ரேலலாம் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். இதுலேயுமே நான் ஷீட் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கான மெஷர்மெண்ட் எடுத்து அழகாக கட் பண்ணி போட்டிருக்கேன் கீழே. இதில் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா இது எல்லாமே பாக்ஸ் பாக்ஸாக போட்டு வச்சுருவேன். பேரிச்சம்பழம் தினக்கும் சாமிக்கு வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துருவேன். இந்த பாட்டிலில் பார்த்தீங்கன்னா புளி கரைசல் வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன்.
என்றைக்காச்சும் ரொம்ப நமக்கு சமைக்கிற மூடு இல்லாத டைமில் இந்த புளி கரைசல் எடுத்து கலந்து கொடுத்துட்டோம்னா குழந்தைங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வெள்ளை ரவை வறுத்து வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம சோடா, இந்த லெமன்லாம் பிழிஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்ட்டு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம புளி கரைசலுக்கான பவுடரு நல்லா அரைச்சி வச்சுருக்கிறது. நமக்கு உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கிற நேரத்தில் புளி கரைசல் போட்டு இந்த பவுடரை போட்டு கலந்து கொடுத்துட்டோம்னா உருளைக்கிழங்கு ஏதாவது செஞ்சு இல்லை அப்பளம் செஞ்சு கொடுத்தா கூட குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. ஸ்கூலுக்கும் நான் கட்டி கொடுத்துருவேன். இதில் தயிர் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாஸ்லாம் வாங்கியிருக்கேன். இந்த சாஸு மயோனஸ்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவை அதிகமாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி ரீஃபில் பேக்கில் வாங்கிக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப நாளும் வராமல் டக்குன்னு காலி பண்ணிடலாம். எக்ஸ்பைரி டேட் முடியறதுக்கு முன்னாடி நம்ம காலி பண்ணிடலாம். இது எல்லாமே சின்ன சின்ன டிப்ஸ் தான். அடுத்து கீழே பார்த்திங்கன்னா பாக்கு வந்து நான் பிராட்வேக்கு பூலாம் வாங்க போகும்போது மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுறது. இது பாவ் பஜ் மசாலா. இது வந்து பவுடர் சுகர் பிஸ்கெட் செய்யறதுக்காக நான் அரைப்பேன். அது வந்து போக மீதி போக இங்கே வச்சுருக்கிறது. இது வந்து சாமி ஐயப்பன் கோயிலில் கொடுக்குற நெய், பிரசாதம்லாம் செய்யும்போது கொஞ்சம் யூஸ் பண்ணிப்பேன். இந்த ஸ்ப்ரே பார்த்திங்கன்னா பன்னீர். இது வந்து அரிசி கழுவுன தண்ணி வந்து இதை மாதிரி ஊற்றி வச்சுருக்கான் என் பையன். அவன் வந்து முகத்துக்கு ஸ்ப்ரே பண்ணிப்பான், இல்லைன்னா செடிக்காக கூட ஊற்றுவான். இதில் இவ்வளோ தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஃப்ரிட்ஜில் வந்து ஹையர் ஃப்ரிட்ஜ், இது வந்து மேலே ஃப்ரிட்ஜு, கீழே வந்து ஃப்ரீசரு. ஆனால் கன்வெர்ட்டபிள் மாடல்ன்றதுனால நான் ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜாக தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு ஃப்ரீசரோட இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, ஃப்ரீசரே எனக்கு யூஸ் ஆகாது. அதனால் நான் ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜாகவே ஃபுல்லாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். இது கீழே பார்த்தீங்கன்னா பூ வச்சுருக்கேன். இது வந்து நெக் பெயின்லாம் இருக்கும்போது யூஸ் பண்ணுற இந்த ஐஸ் பேக்கு. கால் வலிலாம் இருக்குதுன்னா நம்ம அதை பேக் யூஸ் பண்ணிக்கலாம். அது கீழே பெரிய ஸ்டோரேஜ் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் நான் க்ராசரியில் சில பொருள்லாம் வண்டு வரும் பார்த்தீங்களா, அது எல்லாமே இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இவங்க பருப்பு பொடி, கடலை மாவு, அரிசி மாவு இதெல்லாமே நம்ம வெளியே வச்சோம்னா சீக்கிரமாக வண்டு வந்துடும். நமக்கு அரிசி மாவுலாம் வந்து நம்ம ஏதாச்சும் பஜ்ஜி செய்யும்போது, சில்லிஸ் ஏதாவது செய்யும்போது தான் யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் இந்த பாதாம் பார்த்தீங்கன்னா மோரில் வந்துட்டு நமக்கு ஆஃபரில் வரும். அந்த டைமில் வாங்கி வச்சுருவேன் நான். தேவைப்படும் போது மேலே இருக்க அந்த பாக்ஸில் கொட்டிட்டு குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இது வந்து ரெட் மிளகாய் தூள் நான் வீட்லேயே தான் அரைப்பேன். அரைச்சிட்டு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் கிச்சனில் வச்சுட்டு மீதி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். அடுத்து கருப்பட்டி, வெல்லம் இது எல்லாமே தூள் பண்ணி கொஞ்சம் வெளியே கேபினட்ஸில் வச்சுருவேன், மீதி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். பச்சை பயிறு நமக்கு அதிகமாக யூஸ் ஆகாது. ஏதாவது தோசை செய்யும்போது இல்லை ஃபேஸ் பேக் ஏதாவது ரெடி பண்ணும்போது தான் நான் யூஸ் பண்ணிப்பேன். இந்த பெரிய பாக்ஸில் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, மூக்கடலை எல்லாமே நம்ம கே கிச்சன் கேபினட்ஸில் வந்து தேவைக்கு மட்டும் எடுத்துகிட்டு மீதி எல்லாமே கவர் போட்டு இந்த மாதிரி வச்சுருவேன். ஏன்னா எனக்கு வண்டு வராமல் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன்.
மேலே மஞ்சத்தூளும் நான் வீட்டிலேயே தான் அரைப்பேன். மஞ்சத்தூள், சிவப்பு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாமே வீட்டில் தான் அரைப்பேன். எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் கேபினட்ஸில் வச்சுட்டு கிச்சனில் யூசேஜுக்கு வச்சுட்டு மீதி எல்லாமே இந்த ஃப்ரீசரோட ஏரியாவில் வச்சுட்டு, ஆனால் ஃப்ரீசராக நான் யூஸ் பண்ண மாட்டேன். மாவு அரைக்கும் போதும் இங்கே தான் வைப்பேன். அதனால் இது ஃபுல்லாகவே எனக்கு ஃப்ரிட்ஜாக மட்டுமே தான் இது யூஸ் ஆகுது. இது கன்வெர்ட்டபுள்ன்றதுனால நான் ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ஃப்ரீசரோட யூசேஜ் கிடையாது. குழந்தைங்க என்னைக்காவது ஐஸ் வாங்கினா மட்டும் அதை நான் சேஞ்ச் பண்ணிப்பேன். இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா ஹையர் மாடல்ஸ் இது. இதில் வந்துட்டு எனக்கு ஆனால் இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, நான் வாங்கும்போது ரெண்டட் ஹவுஸில் இருந்ததால் எனக்கு அங்கே இடம் இல்லைன்றதுனால கொஞ்சம் குறுகலான சைஸ் வாங்கிட்டேன். அதனால் உள்ளே எனக்கு ஸ்டோர் பண்ணுறது வந்து கம்மியாக, மாவுலாம் அரைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி எனக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ஓகே தான். நெக்ஸ்ட்டு நமக்கு ஃப்ரிட்ஜு தேவ ஃப்ரிட்ஜோட யூசேஜ் இல்லை, ஃப்ரீசர் மட்டும்னா நம்ம எல்லாமே கன்வெர்ட்டபுளாக மாற்றிக்கலாம். ஃப்ரீசர் தேவைன்னா அதை லாங் ப்ரெஸ் த்ரீ மினிட்ஸ் பண்ணோம்னா நமக்கு மைனஸ் ஃபிஃப்டீன் செல்சியஸ் அது பாருங்கள், இதுதான் ஃப்ரீசர் மோடு. அப்போ நமக்கு கீழே இருக்க ஃப்ரீசர் வந்து அது ஃப்ரீசராக கன்வெர்ட் ஆகிடும். நமக்கு வேண்டான்னும் போது நம்ம த்ரீ மினிட்ஸ் லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா ஜீரோ டூ ஆர் த்ரீ அந்த டை அந்த இதுக்கு மாறிடும். அப்போ ஃபுல்லாகவே நமக்கு ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் ஆகிடும். நம்ம வெளியெல்லாம் போகிறோம் அப்படின்றப்ப ஃப்ரிட்ஜை மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரீசரை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலே இந்த ஃப்ரிட்ஜ் கவர் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு வந்து ரொம்ப லைஃப் வரணும் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஸ்டெப்லைசர் யூஸ் பண்ணணும். ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது ஸ்டெப்லைசர் வேண்டாம் தான் சொல்லுவாங்க, இருந்தாலும் நம்ம அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு லைஃப் வரும். இப்படி தான் நான் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.